Thaiveedu, October ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அஞ்சலி கூட்டங்களும் பரிமாணங்களும். எழுதி வாசிப்பவர் வேதநாயகம் தபேந்திரன். அஞ்சலி என்பது வணக்க நிகழ்வு. இறுதி வணக்கம், இரங்கல், மரியாதை செலுத்துதல் என பொருட்படும். தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் இறந்து போன மனிதர்களின் நற்குணங்களை, சாதனைகளை நினைவு கூர்ந்து கௌரவிக்கும் வகையில் அஞ்சலி கூட்டங்களை நடத்தும் மரபு ஒன்று உள்ளது. இறந்தவரின் நல்லொழுக்கம் அல்லது செயல்திறனை வெளிக்கொண்டு வரும் வகையில் அஞ்சலி கூட்டங்கள் நிகழ்த்தப்படல் வேண்டும். இம்மரபுகளில் சில செம்மைகளை கடைபிடிப்பதன் மூலமாக ஒரு கனதிமிக்க அஞ்சலி கூட்டத்தை நடத்தலாம். பட்டறிவுக்கு உட்பட்ட கருத்துக்களை வரிசை கிரமமாக முன்வைக்கிறேன். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் உலகில் பிறரது பொன்னான நேரங்களை மண்ணாக்காமல் வகையில் நிகழ்வுகளை திட்டமிட்டு நடைமுறைப்படுத்த வேண்டியது காலத்தின் தேவையாகும். அஞ்சலி கூட்டம் யாருக்கு வைக்கலாம்? சமூகத்தின் உயர்வுக்கு நிறைய சேவைகளை செய்தவருக்கே அஞ்சலி கூட்டம் வைக்கலாம். இதுதான் மதிப்பார்ந்த ஒரு மரபு. ஆனால் இந்த மரபு இன்று ஆங்காங்கே மீறப்பட்டு பணம் படைத்த அல்லது செல்வாக்கு படைத்தவருக்கு அஞ்சலி கூட்டம் வைப்பதனை கண்டுள்ளோம். இதனால் கண்ணியமான மனிதன் யார், கண்ணியம் குறைந்த மனிதர் யார் என்ற சந்தேகங்கள் எழுகின்றது. பொது சமூகத்திற்கு எந்தவித சேவைகளையும் செய்யாதோருக்கும் அஞ்சலி கூட்டம் வைப்பதனையும் கண்டுள்ளோம். அதாவது சாதாரண ஒருவராக வாழ்ந்து மறைந்தவருக்கும் அஞ்சலி கூட்டம் நடைபெறுகின்றது. இது அஞ்சலி கூட்டங்களது கனதியை ஒரு வேடிக்கை நிகழ்ச்சியாக்கி விட்டுள்ளது. அஞ்சலி கூட்ட ஆரம்பம், முடிவு நேரத்தை திட்டமிடல் இது மிகவும் முக்கியமானது. இறுதி கடமைகளை செய்ய சில மணி நேரம் தாமதித்திருந்தால் இறுதி நிகழ்வுக்கு வந்திருந்தோரில் பலர் தமது வீடு வாசல்களுக்கு ஓடும் மனநிலையில்தான் இருப்பார்கள். அதனால் நேர திட்டமிடல் மிகவும் முக்கியமானது. அவ்வாறு தாமதமானால் மிக மிக சுருக்கமாக அஞ்சலி நிகழ்வை நிறைவு செய்ய வேண்டும். அதை விடுத்து நான் ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்த எல்லாவற்றையும் சொல்லி முடிப்பேன் பாரென பந்தயம் கட்டக்கூடாது. இடம்பெல்லாம் அறிந்து நடத்துதல் வேண்டும். நேரம் இக்கட்டாக இருக்கும் பட்சத்தில் ஒருவர் மட்டும் இறந்தவரை பற்றி பதினைந்து நிமிடங்கள் உரையாற்றுதல் நன்று. கூட்டம் ஒன்றின் நிகழ்ச்சி நிரல். இறந்தவர் வீட்டுக்கு வந்தவர்கள் அஞ்சலி உரையை கேட்டு தமது பொன்னான நேரத்தை மண்ணாக்கி போட்டார்களே என மனம் வருந்தக்கூடியதாக நிகழ்ச்சி நிரலை வைத்துக் கொள்ளுதல் கூடாது. இறந்து போனவரின் இறுதிக்கிரியைகளோடு இணைத்தே அஞ்சலி கூட்ட நிகழ்வையும் ஏற்பாடு செய்ய வேண்டும். திட்டமிடப்பட்டதை இறந்தவரின் இறுதிக்கிரியைகளில் கலந்து கொள்ள வந்தவருக்கு முற்கூட்டியே அறிவித்தால் இறுதி நிகழ்வுக்கு வருபவர்கள் தமது நேர ஒதுக்கீட்டை முற்கூட்டியே தீர்மானித்துக் கொள்ள முடியும். உரைகளின் வரிசை. இறந்தவரின் நெருங்கிய உறவு அல்லது ஊரவர் கூட்டத்திற்கு தலைமை தாங்குதல் வேண்டும். தலைவர் பத்து அல்லது பதினைந்து நிமிடத்திற்குள் இறந்தவரின் சிறப்புகளை கூறி பொதுவான உரையை நிகழ்த்துதல் நன்று. உரையை நிகழ்த்தும் போது இறந்தவருக்கும் உரையாசிரியருக்குமான தொடர்பை குறிப்பிட்டே உரையை தொடங்க வேண்டும். அஞ்சலி செலுத்தும் நபருடன் நெருக்கமாக பழகிய நபர்கள் குறித்தும் உரையாற்றலாம். அஞ்சலி உரையாற்றும் பொழுது முழுமையாக ஆராய்ந்து உண்மை நிலைகளை சரிபார்த்து உரையாற்ற வேண்டும். தலைவர் கூட்டத்தை ஒழுங்கமைத்து பேசும் பொழுது அமரத்துவம் அடைந்த பெரியார் செய்த சேவைகள் எல்லாவற்றையும் இரங்கல் கூட்டம் நடத்த வந்த தலைவர் சொன்னால் பின்னால் பேச வருபவர்களுக்கு சொல்ல ஒரு தகவலும் இல்லாமல் போய்விடும். அண்மையில் சமூக சேவைகள் நிறைய செய்த ஒரு பெரியாரின் இறுதி நிகழ்வுக்கு போயிருந்தேன். அஞ்சலி கூட்டத்தை நடத்தியவர் இறந்தவர் ஊரில் கோயில், விளையாட்டுக் கழகம், சனசமூக நிலையம், கிராமாபிவிருத்தி சங்கம், கூட்டுறவு அமைப்பு ஆகியவற்றுக்கு செய்த சேவைகள் எல்லாவற்றையும் கூறி முடித்தார். ஒரு மணி நேர உரையாக அமைந்தது. தலைவருக்கு பின்னர் உரையாற்ற வந்த ஊரின் பொது அமைப்புகளது தலைவர்களுக்கு தாம் புதிதாக சொல்ல ஒன்றும் இருக்கவில்லை. கூட்டத்தின் தலைவர் ஆற்றிய உரையை திரும்ப திரும்பவும் சுட்டிக்காட்டி உரையாற்றினார்கள். அதனால் தேவையற்ற நேர விரயமும் இறுதி அஞ்சலிக்கு வந்தோருக்கு சலிப்புமாக இருந்தது. நிகழ்வின் தலைவர் பொது அமைப்புகளது பிரதிநிதிகளது உரையை தமது பொறுப்பில் எடுக்கவே கூடாது. இதனால் அஞ்சலி கூட்டம் ஒன்றை இறுதிக்கிரியைகள் நடந்து கொண்டிருக்கும் போதே உரிய பிரமுகர்கள் தமக்குள் கதைத்து திட்டமிடுதல் நன்று. ஒரு அமைப்பு சார்பாக ஒருவரை மட்டும் உரையாற்ற விடுதல் நன்று. அவர் தமது அமைப்பு தொடர்பாக இறந்தவர் செய்த சேவைகளை ஒன்று திரட்டி பொருத்தமாக உரையாற்றுதல் நன்று. முகமனுக்காக ஒரு விடயத்தை இருவருக்கு அல்லது அதற்கு மேற்பட்டவர்களுக்கு உரையாற்ற விடுதல் பொருத்தப்பாடற்றது. நிகழ்வின் தலைவர் எனக்கு தலைமை கிடைத்துவிட்டது, விடமாட்டேன் பாரென வரிந்து கட்டிக்கொண்டு பிறரது உரையை பற்றிய தனது பொழிப்பை சொல்லுதல் ஆகாது. சபை நாகரிகங்கள். இறுதிச் சடங்கின் பின் இறந்து போனவர் குறித்து உரையாற்றுபவர் இறந்தவர் செய்த நன்மையான காரியங்களை சபநாகரிகம் கருதி சொல்லுதல் கட்டாயமானது. இறந்தவர் தனது சொந்த நன்மை கருதி சமூகத்திற்கு தீங்கானவற்றை செய்திருக்கலாம். அவற்றை இறுதிச் சடங்கில் சொல்லுதல் நாகரிகமாகாது. அப்படிப்பட்ட மனிதருக்கு அஞ்சலி உரையாற்ற மறுப்பதுதான் நன்று. அல்லது அஞ்சலி கூட்டத்தை நடத்துவதை நிறுத்தலாம்.
அஞ்சலி கூட்டம் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க அதனை பொருட்படுத்தாமல் இறுதி நிகழ்வுக்கு வந்தோர் தமக்குள் பெரிய சத்தமாக கதைத்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளும் உண்டு. இது இறந்து போனவரை அவமதிப்பதாகும். அதனால் இறந்து போனவருக்கு உரிய மரியாதை கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். ஒலிபெருக்கியை பாவிப்பதன் மூலமாக சத்தம் சந்தடியை குறைக்கலாம். ஒலிபெருக்கியின் சத்த உயர்வு கதைப்போரை கட்டுப்படுத்தியதனை பல இடங்களில் அவதானித்துள்ளேன். சமூக நீரோட்டத்தில் பலரிடம் முளைத்த புதுப்பணம் புது புது சடங்குகளை சம்பிரதாயங்களை உருவாக்கிவிட்டுள்ளது. இதுவும் ஒரு வகை சீர்கேடுதான். பொய்யான போலியான நடைமுறைகள் களைந்தெறியப்பட வேண்டும். விழிப்புணர்வில் இந்த எழுத்துக்களை இங்கு விதைத்துள்ளேன். பொது சமூகம் ஒரு சீரான செல்நெறியில் ஓடுவது காலத்தின் தேவையாகும்.